ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். எம்பிரான் எந்தை எனக்கரசு என்னுடை வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கிய அவருயிர் செகுத்த எம் அண்ணல் வம்புலாம் சோலை மாமதில் தஞ்சை மாமணிக் கோயிலே வணங்கி நம்பிகாளுய்ய நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமுஸ்தகாஞ்சலிம் பாஸ்பபாரி பரிபூரணலோச்சனம் மாருதி நமதே ராட்சசாந்தகம். ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். புண்ணியமான இந்த ஆடி மாதத்தில் ராமச்சரிதத்தை நம்ம பக்தியோடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு புராணமும் மந்திரமும் ஸ்லோகமும் நமக்கு பலன் தரணும்னு சொன்னால் அதை அருளிய மகரிஷிகளை ஆச்சாரியர்களை வணக்கம் செய்யாமல் போனால் அந்த புண்ணியம் நம்மை வந்து சேராது. அப்படி நமக்கெல்லாம் பெரும் கருணை செய்திருக்கக்கூடிய மூல ராமாயணத்தை அருளிய வால்மீகி மகர்ஷியை பற்றி போன பதிவில் பார்த்தோம். சாதாரண ரத்னாகரனாக நம்மை போல எதையோ தேடி ஓடிக்கொண்டிருந்த ஒருவர் நாரத மகர்ஷியால் மனமாற்றம் அடைந்து மிகப்பெரிய வால்மீகி மகர்ஷியாகி உலகமே போற்றக்கூடிய உன்னத காப்பியமான ராமாயணத்தை அருளினாருங்கிறத பார்க்கிறோம். மனம் என்பது மாற்றமடைந்தால் மடுவிலே இருக்கக்கூடியவங்க கூட மலை உச்சிக்கு போவான்கிறத ராமாயணம் நமக்கு உணர்த்தது. அப்படிப்பட்ட நமது மனதையும் செம்மைப்படுத்தக்கூடிய இந்த ராம காதையை பலரும் வழிநூல்களாக பல மொழியிலும் மொழிமாற்றம் செய்தாலும் தமிழிலே எழுதப்பட்ட கம்பராமாயணம்ங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியதுங்க. மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடியது தேரெழுந்தூர்னு சொல்லக்கூடிய புண்ணிய பூமி. அங்கே அவதாரம் செய்கிறார் நரசிம்ம உபாசகராக விளங்கக்கூடிய கம்பநாட்டாழ்வார். அவரை திருவெண்ணெய்நல்லூரில் வாழ்ந்த சடையப்பவல் ஆதரிக்கிறார். வில் கிடந்தது மிதுலை நகரில், கல் கிடந்தது கானகந்தன்னில், நெல் கிடந்தது சடையன் வீட்டில், சொல் கிடந்தது கம்பன் நெஞ்சில், உதித்து எழுந்தது ராமகாதை. ஆழ்வார்களினுடைய அருளிச் செயல்களில் ஆழங்கால் பட்ட கம்பநாட்டாழ்வாருக்கு இந்த ராமகாதையை அரங்கேற்றம் செய்கிறதுங்கிறது பெரிய காரியமாக இருந்துச்சு. இந்த காலத்தில் நாமளே ஒரு புத்தகத்தை எழுதி தெரிந்த நண்பர்கள் 4 பேர்த்த வச்சுட்டு ஒரு நூலை வெளியேற்ற முடியும். அந்த காலத்தில் அப்படி இல்லைங்க. மிகப்பெரிய சான்றோர்கள் அதை விவாதித்து அவர்களெல்லாம் திருப்திப்படுத்தின பிறகு தான் அந்த நூலை நாம் வெளியிட முடியும். அப்படி அவர் தேர்ந்தெடுத்தது அரங்கேற்றுவதற்கு ஸ்ரீரங்கத்தை தேர்ந்தெடுக்கிறார். அதுக்கு பல காரணங்கள் உண்டு. தன்னுடைய காப்பிய நாயகனாக இருக்கக்கூடிய ராமபிரானுக்கே குலதெய்வமாக விளங்கக்கூடியவர் அங்கே ரங்கநாதராக இருக்கிற பெரிய பெருமாள். வைணவத்தில் பெருமாள்னா அது ராமரைத்தான் குறிக்கும். இந்த பெருமாளாலேயே வழிபடப்பட்டவர், அதனால் அவருக்கு பெரிய பெருமாள்னு பேர். ஆறாத அருளமுதம் பொதிந்த கோயில், அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோயில், சோராத தனிவீரன் தொழுத கோயில், துணையான வீடனர்க்கு துணையாம் கோயில், சேராத பயனனைத்தும் சேர்க்கும் கோயில், செழுமறையின் முதல் எழுத்து சேர்ந்த கோயில்னு சிறப்புக்குரிய ஸ்ரீரங்கத்தில் போய் அரங்கேற்றம் பண்ணணும்னு போகிறார். அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் தில்லை மூவாயிரவர்கள் அதை ஒப்புதல் கொடுத்தா தான் நீங்கள் அரங்கேற்ற முடியும்னு சிதம்பரத்துக்கு அனுப்புகிறாங்க. சிதம்பரத்துக்கு வர்றார். 3000 பேரும் தலை சேர்ந்து ஒன்று சேர்ந்து அவர்கள் இதையெல்லாம் கேட்கணும், அவர்கள் ஒப்புகை கொடுக்கணும்னு முயற்சி எடுக்கிறார். அந்த முயற்சி தோல்வி அடையுது. நரசிம்ம உபாசகராக இருக்கக்கூடிய கம்பர் ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி அவர் வழிபட்டதன் பயனாக அங்கே ஒரு பெரிய திருவிளையாடல் நடக்குது. தில்லை மூவாயிரவர்களும் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணம்ங்கிறது வந்தது. ஒரு மயானத்தில் அத்தனை பேரும் சோகத்தோடு மூவாயிரவர்களும் சேர்ந்து நிற்கிறாங்க. அங்கே போன கம்பர் என்ன நடந்ததுன்னு பார்த்தார். ஒரு சின்ன பாலகன் ஒருத்தன் பாம்பு தீண்டி மாண்டு போய் கிடக்கிறான். அவனுக்கு ஈமக்கிரிகைகள் நடந்துட்டுருக்கு. நாகம் தீண்டி அந்த பாலகனுடைய சடலத்தை எடுத்து வச்சு தான் பக்தியோடு படைத்த நாகபாச படலத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை இறைவனை மனதில் தியானம் செய்துட்டு பாடுறார். ஆழியான் பள்ளி அணையே அவன் கடைந்த ஆழிவரையின் மணித்தாம்பே பூழியான் பூனே புறமரித்த ஒற்றிலையிற் பூட்டுகின்ற நானே அகலநட மங்கையொரு பங்கர் மணிமார்பில் ஆரமே பொங்குகடல் கடைந்த பொற்கையிரே திங்களையும் சீரியதன் மேலூர்ந்த தெய்வத்திரு நானே ஏறிய பாம்பே இறங்குன்னு அற்புதமாக அந்த நாகபாச படலத்தை மந்திர சக்தி வாய்ந்த அந்த பாடலை பாடினார். அந்த பாலகனுடைய விஷமானது இறங்கி மாண்ட சிறுவன் மீண்டு வந்தான். அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அத்தனை பேருக்கும் பெரிய ஆனந்தம். இறைவனுடைய பரிபூரண அனுகிரகம் பெற்றவர் கம்பநாடருங்கிறத உணர்ந்தாங்க. தாங்கள் ஒப்புதலை கொடுத்தாங்க. அதை பெற்றுக்கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம் செய்யலாம்னு நிம்மதியாக வந்தார். இங்கேயும் அவருக்கு ஒரு சோதனை காத்திருந்தது. தாயாரனுடைய ரங்கநாயகி தாயாரனுடைய திருக்கண் பார்வை படக்கூடிய இடத்துல மேட்டழகிய சிங்கரனுடைய சந்நிதிக்கு எதிராக அந்த கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்கிறார்.